என்று அவர் நேரலை செய்து கொண்டிருக்கின்றார். காசுக்கு அடிமை இல்லாத ஒரு நண்பர், ஊடகத்தை விற்காத ஒரு முஜீப், இப்படியான ஊடகவியலாளர்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். எங்களிடம் இருக்கின்ற அந்த பதவியை அமானிதமாக வைத்து எங்களுக்கு பின்னால் நல்ல சந்ததிகளை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்தந்த ஊடகத்துறையில் இருக்கின்ற பொறுப்பதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும். ஒருவனை பற்றி இன்னொருவன் பிழையாக சொல்கின்ற போது அந்த பிழையாக சொல்கின்றவனை ஆராயவன். மேகலா அவர்கள் முன்னுக்குவாங்க, அவர்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் நாங்கள் அழைக்கின்றோம். இப்படி பல நிறுவனங்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள் உரித்தாகட்டும். அந்த அடிப்படையில் நிறைய விஷயங்களை பேசலாம். பேசுகின்ற ஒரு மேடை அல்ல, அது மேசையிலிருந்து பேச வேண்டிய விஷயம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற இளைஞர்களுக்கான ஒரு அறிவித்தல், அதாவது நாங்கள் இசை நிகழ்ச்சியை இன்று பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இருக்கின்றது. இசை நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற போது தயவு செய்து இங்கே பெண்கள் பார்த்து ரசிப்பார்கள், சிறுவர்கள் இருக்கிறார்கள், மின்சாரங்கள் அங்கே இங்கே இருக்கின்றது. இளைஞர்கள் பொதுவாக பெண்களை சேட்டை செய்யாமல் பகுதி பண்ணாமல் நீங்கள் இதனை அழகாக ரசிக்க வேண்டும். அப்படி நாங்கள் நேற்று அந்த டேட்ல இசை நிகழ்ச்சி நடக்கவில்லை, டிஜே மட்டும்தான் நடந்தது. ஒரு சில பிரச்சனைகள் இந்த பகுதியிலே நடந்ததாக சின்ன சின்ன இஷ்யூ சரிதானே, அப்படியான விஷயங்கள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி வருகின்ற போது இசை நிகழ்ச்சியை போலீசார் பாதுகாப்பு தந்தாலும் கூட நான் நிறுத்தி விடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே காரதேவியில் இப்படியான ஒரு நிகழ்வை நடத்திய போது ஒரு 3 பாடலோடு அந்த இசை நிகழ்ச்சியை நிறுத்திவிட்டு அந்த பக்கமே நான் போவதில்லை, இப்படியான நிகழ்வை நடாத்துவது. ஆகவே அப்படியான ஒரு மண் இந்த கல்முனை மண் அல்ல. ஆகவே இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொறுமையாக இருந்து இந்த கலைஞர்களை கலை திறமைகளை ரசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எமது லக்ஷோ மீடியா நெட்வொர்க் ஸ்ரீலங்கா திறமைக்கான தேடல் விருது நிகழ்வுகளை பல ஆண்டு காலமாக செய்து வருகின்றது.
போன் எடுத்து போய்க்கலாமே. சித்தப்பாவோட போன் எடுத்து போய்க்கலாமே.
எம்மோடு இணைந்திருக்கின்ற பல உள்ளங்களுக்கு தெரியும்.
முன்னுக்கு
அந்த அடிப்படையில் எமது முயற்சி நல்ல முயற்சியாக தொடரும் என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து திறமைக்கான தேடல்.
தண்டவாளத்துக்கு முன்னுக்கு போற மாதிரி கிதுட்ட கொடுங்களேன் போன.
பயமில்லாம இருக்குது.
கம்பி வச்சுக்காங்க, முடிஞ்சு திரிக்கிறேன்.